நீ ரசிகனா இருக்கிறது எனக்கு உண்மையிலேயே பெருமையா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் ஏழைகளுக்கு உதவி செய்.
ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம ரெண்டு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். என்னன்னு நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. இன்றைக்கி நா நாளைக்கு வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் அந்த ஜேபிஆர் ஒரு காலேஜில் விஜய் அவர்களோட மக்கள் சந்திப்பு பணி நடைபெற்றுட்டு இருக்கு. அது வந்து இன்றைக்கி இரண்டாயிரம் பேருக்கு டோக்கன் விநியோகம் பண்ணி அந்த டோக்கன் மூலியமாக கியூஆர் கோடு உள்ளே இருக்கும், அதை ஸ்கேன் பண்ணி உள்ளே வரவங்களுக்கு மட்டும்தான் அனுமதின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒவ்வொரு டோக்கனுக்கும் ஐயாயிரம் ரூபாய் வந்து இன்றைக்கி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வசூல் பண்ணிட்டு இருக்காருங்க. என்ன மாதிரியான கேவலமான ஒரு செயல் இது! இது என்ன மாதிரியான கட்சி? இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் இந்த மாதிரி ஒரு இழிவான செயல் செயல் செய்யும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துருக்க மாட்டோம். அந்த ஒரு விஷயத்தை பற்றியும் ரெண்டாவது நம்ம பேச போகிறது, அண்ணன் சீமான் வந்து இன்னைக்கு அரெஸ்ட் ஆகி ஒரு மண்டபத்துக்குள்ளே ஹவுஸ் அரெஸ்டில் இருக்கார். அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். முதல்ல நம்ம புஸ்ஸி ஆனந்த் அவர்களை கையில் எடுப்போம். இன்னைக்கு தவெகவோட பொதுச் செயலாளர் இருக்கிற புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள்ல பணம் வாங்குறாரு. மக்களை வந்து நேரடியாக தலைவர் அவர்களை சந்திக்க விடாமல் நடுவில் புரோக்கர் மாதிரி இவர் நிற்கிறாரு. மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகளை கூட வந்து தலைவர் அவர்களை சந்திக்க விட மாட்டேங்கிறாரு. அப்படி ஒருவேளை சந்திக்க விடுறாரு அப்படின்னா இவருக்கு அதிகமாக கப்பம் கட்டிட்டு தான் உள்ளே போகணும். இன்னைக்கு மாவட்ட செயலாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் பணி வழங்குறதுக்கு கூட இவருக்கு காசு கட்டினதுக்கு அப்புறம் தான் அந்த பணியை கொடுக்குறாங்க. ஒவ்வொரு அணி செயலாளர்கள், ஒவ்வொரு அணியில் இருக்கிற பொருளாளர், செயலாளர், தலைவர் பதவி எல்லாத்துக்கும் இவருக்கு வந்து நம்ம காசு கட்டி தான் உள்ளே போகணுன்ற ஒரு நியூஸ் வந்து இன்றைக்கி நிறையா பேர் ப பரவிட்டு இருக்காங்க. அதில் வந்து உண்மைன்னு நடந்துக்கிற அளவுக்கும் இன்றைக்கி பூத் கமிட்டி மாநாட்டில் அன் நம்ம புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மேலே ஏகப்பட்ட புகார்கள் வந்த வண்ணமாக இருக்குது. அதே போல தான் இன்றைக்கும் ஒன்று வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரெண்டாயிரம் பேருக்கு டோக்கன் கொடுக்க சொல்லி ஒரு மேலிடத்துலேருந்து வந்திருக்கிற உத்தரவுப்படி இவர் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஸ்ரீபெரும்புத்தூர் அப்படின்ற இடத்துல அந்த ஜேபிஆர் காலேஜ் மாரி செல் மாரிசன் அவர் அவர் பேர் மாரி வில்ஸ் மரிய வில்சன் அவரோட காலேஜ் வந்து அதுக்கு இடம் தேர்வாக்கப்பட்டு சுத்துக்கு சுத்து வந்து அந்த ஒரு தடுப்புகள்லாம் அமைக்கப்பட்டு, ஏன்னா யாரும் உள்ளே வந்துடக்கூடாது. அந்த மரிய வில்சன் காலேஜ் அப்படின்ற ஜேபிஆரோட காலேஜை பற்றி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஒரு கரெக்டாக ஒரு இருபத்தோரு வருஷத்துக்கு நீங்கள் பேக்கில் போனீங்கன்னா அந்த ஒரு தூண் அமைச்சிருப்பாங்க. அந்த ஒரு மேடைக்கான தூண் அமைக்கும் போது அந்த தூண் சரிஞ்சு விழுந்து ஒரு பத்து பேர் உயிரிழந்திருப்பாங்க. பத்து பேரோ பதினோரு பேரோ அவங்க வேலை பார்த்துட்டு இருந்தவங்க. அந்த ஒரு கெட்ட பேர் வந்து அந்த தூணுக்கு இருக்குது. அது ஒரு நினைவிடமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அந்த ஒரு இடம் தான் வந்து நாளைக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்குன்றனால ஊப்பிகளுக்கு அப்படியே கொண்டாட்டம் கொண்டாட்டம் தாங்கலை. இன்னைக்கு அதுதான் வந்து முக்கியமான நியூஸாக எல்லாருமே வந்து எடுத்து பேசு பொருள் ஆகிக்கிட்டு இருக்கிற இந்த ஒரு விஷயத்த மறைக்கிறதுக்காகவே அப் சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணுற மாதிரியான ஒரு நாடகம் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா அதுக்கு காரணம் சபாநாயகர் அப்பாவு அவரோட இடம் வந்து இடத்தோட ஆக்கிரமிப்பெல்லாம் வந்து இன்னைக்கு டிஎம்கே மூலியமா இடத்த ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறதெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் மூலியமா வெளியில வந்துடும். இவரை மலையேற விட்டோம்னா நம்ம கீழே இறங்கிடணுன்ற மாதிரி ஏகப்பட்ட ஒரு முடிச்சுகளை அவிழ்க்கிற விதமா இன்னைக்கு சீமான் அவர்களோட மாநாடு வந்து அந்த மலையேறும் போராட்டத்தை தடுத்து இவரை வீட்டுக்குள்ள அடைச்சு போட்டு வச்சிருக்காங்க. ஆனா அடைச்சு போட்டு வச்சிருக்கிறவர் பத்திரிகையாளர் சந்திப்புல மட்டும் உட்காந்து நல்லா கலந்துக்கிட்டு கல கல கலகலன்னு பேசுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன மாதிரியான கூட்டம்டா அது? இன்னைக்கு நாளைக்கு வந்து விஜய் அவர்கள் கா கா காஞ்சிபுரத்துல பேசு பேசுறதோ பேசப்படுற விஷயமோ வெளியில தெரியக்கூடாது.
என்ன ஒரு விஷயத்த சொல்ல வராருன்றது மக்கள்கிட்ட போய் நிற்கக்கூடாதுன்ற ஒரு உன்னத நோக்கத்தோட இவங்க செயல்பட்டுட்டு இருக்காங்க. நாளைக்கு காஞ்சிபுரத்தில் வந்து உதாரணத்துக்கு நீங்கள் சுற்று சுற்றி வந்து இன்னைக்கு பில்டிங் வந்து சுத்துக்கு அந்த ஒரு தடுப்புகள்லாம் அமைச்சிட்டு இருக்காங்கன்ற போது இரண்டாயிரம் பேர் மட்டும்தான் வருவாங்களா? இரண்டாயிரம் பேரை தாண்டியும் வர்றதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி புஸ்ஸி ஆனந்த் மேலே இந்த சாட்டப்பட்டிருக்கிற இந்த ஒரு குற்றம் அப்படின்னு சொல்கிறத யார் சொன்னால் நீங்கள் கேட்கலாம். யாருக்கு அவங்களுக்கு இந்த விஷயத்த சொன்னதுன்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாங்க, நம்ம சொன்னது வேற யாரும் கிடையாது, ஊப்பி தான். ஒரு முக்கியமான ஊப்பினே சொல்லலாம், நல்ல செம்பு தூக்கின்னு கூட சொல்லலாம். நம்ம நண்பர் ஜீவா அவர்கள் எல்லாருக்குமே அவரை தெரியும். அவர் தான் தன்னோட ஒரு பக்கத்தில் உட்காந்து பயங்கரமாக பேசுகிறாப்புல. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஐயாயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டு தான் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் பேருக்கும் அந்த சீட்டு கொடுத்துட்டு இருக்காருன்னு அழகாக டிவியில் போடுறாங்க. குறிப்பிட்ட ஒரு நடுத்தர மக்கள் வசிக்கிற பகுதியில் சும்மா நடந்து போய்கிட்டு இருக்கும்போதே விருப்பப்பட்டு கேட்குறவங்களுக்கு அந்த ஒரு டோக்கன் விநியோகம்ன்றது இருந்துட்டு தான் இருக்குது. கட்சி சார்பாக ஒரு நூறு நூற்றம்பது பேருக்கு போனாலும் கூட பொதுமக்கள்லேருந்து கலந்துக்கிறதுக்காகவும் இளைஞர்கள் வயசானவங்களுக்கு கூட அவர் பார்க்கலங்க, கொடுத்துட்டு தான் இருக்காரு. ஏன்னா இந்த இரண்டாயிரம் டோக்கன் அப்படின்றது வந்து ஏன்னா கட்சிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா நாளும் தலைவரை பார்க்கலாம், ஒரு டக்குன்னு ஒரு ஃபோன் போயிட்டு பேசுறது கூட இப்போ விஜயண்ணன் வந்து நிறையா உதவிகள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா ஒரு நம்பர் தனித்தனியாக கொடுத்து அதுக்கான கட்டுப்பாட்டு நம்பர்லாம் கொடுத்து இந்த அணி தொடர்பானவங்க இந்த நம்பர்லையும் இந்த மாதிரி செயல் எஸ்ஐஆர் விளக்க கூட்டம் நிறையா நடந்து ஒவ்வொன்றுக்கும் வந்து தனித்தனியாக நம்பர் கொடுத்துருக்காங்கன்னும் போது கட்சிக்காரங்களுக்கு இந்த ஒரு கூட்டத்தில் அனுமதி கிடையாது. இரண்டாயிரம் பேர்களுமே வந்து பொதுமக்களாக தான் இருக்க போகிறாங்க. ஏன்னா கட்சிக்காரங்க நம்ம சொல்ல வர்றது யாருன்னா, இப்போ விஜய் அண்ணன் இருக்காருன்னா பொதுச் செயலாளர், அவங்கள சுற்றி இருக்கிற ஒரு ஐம்பது பேர் தனியாக இருக்க தான் செய்வாங்க. மக்கள் சந்திப்பு அப்படின்னும் போது இரண்டாயிரம் பேருக்கு மட்டும்தான் அனுமதியாக இருக்குது இந்த காஞ்சிபுரம் மாவட்டம் சிறுபெரும்புத்தூர்லேருந்து. ஏன்னா இன்னைக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு வந்து நீங்கள் எந்த பக்கத்துலேருந்து வர்றீங்க அப்படின்றத விட நீங்கள் எங்கே அண்ணன் இப்போ உதாரணத்துக்கு காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறாரு, எத்தனை மணிக்கு எந்திரிச்சு எத்தனை மணிக்கு வண்டியிலேருந்து கிளம்புறாருன்ற இடத்துல இருந்து இந்த காலேஜ் சேரி வந்து சேர்ற வரைக்கும் இந்த மீடியாக்காரங்க சும்மா இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. அண்ணன் எழுந்துட்டாரு, வண்டி கிளம்பிருச்சு, வண்டியில ஏறிட்டாரு, இந்த தாண்டிட்டாரு, இந்த ரோட்டுக்கிட்ட வந்துட்டாரு, இந்த ஒரு ஆர்ச்சுக்கிட்ட வந்துட்டாரு, இந்த டோல்கேட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டாருன்னு சொல்லிட்டு நிமிஷத்துக்கு நிமிஷம் அவங்க டிஆர்பி ஏத்துறதுக்காக கொடுக்கப்படுற அந்த பிரேக்கிங் நியூஸால இன்னைக்கு இளைஞர்களும் பொதுமக்களும் பாதிக்க தான் படுறாங்க. இதுதான் உண்மை. இது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்தா இருக்கு. நீங்களும் வந்து உங்களோட கருத்துக்களை நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, நாங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். இந்த மீடியாக்கள் செய்யறதெல்லாம் வந்து ஒரு நியாயமான விஷயமா இருக்கா? ஏன்னா இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து உதாரணத்துக்கு எங்கேயோ வந்துட்டு இருக்காருங்க, இந்த வந்துருவாருன்றத ஒரு விஷயமா இருந்தாலும் கூட அவர் பின்னாடியே அந்த பின் தொடர்ந்து வர்றது, அந்த ஒரு மீடியா வண்டி மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு கேமராவை காட்டிட்டு வர்றது. ஏன்னா இன்னைக்கு அவங்க ஒருவேளை தடுமாறி ஸ்லிப் ஆயிட்டாலும் கூட கெட்ட பேர் அப்படின்றது தமிழக வெற்றி கழகத்துக்கா அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த இடத்துல நீங்க வந்து சீமான் அண்ணனை நம்ம வந்து பாராட்டியே ஆகணுங்க. ஏன்னா அவரோட இடத்த நம்ம வந்து ஒரு பேசுகிறோம் அப்படின்னா அவரோட தொண்டர் படை அப்படின்றத ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே வச்சிருக்காரு. அவருக்கு கூட்டம் வராது, இருந்தால் கூட அந்த இடத்த ஒரு கட்டுப்பாடாக வைக்கிறாங்க. ஒரு குப்பைகளை அள்ளி போடுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு போலியான ஒரு நியூஸாக இருந்தால் கூட ஏற்றுக்கிற மாதிரி தாங்க இருக்குது இன்னைக்கு. அந்த ஒரு விஷயத்தில் மீடியாக்காரங்க தவெகவுக்கு மிகவும் ஒரு இழிவான செயலை தான் செய்கிறாங்கன்னு நான் சொல்லுவேன். அதுதான் உண்மையும் கூட. நாளைக்கு நடக்க போகிற காஞ்சிபுரம் கூட்டத்துலையும் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புறாரோ அந்த வண்டி வெளியில் வர்றதுலேருந்து காலேஜ் சேர்ற வரைக்கும் பாருங்கள், விடாமல் நீங்கள் பிரேக்கிங் நியூஸில் பார்த்துட்டே இருக்கலாம். இதுதான் நாளைக்கு டிஆர்பியாக இருக்க போது. இந்த ஒரு இடத்த பிரேக் பண்ணுறதுக்காக தான் நாளைக்கு சீமான் அவர்களோட அந்த போராட்டத்தை இன்னும் கூட இன்னும் அவரை விடலை, மண்டபத்துக்குள்ளே தான் இருக்காரு. அந்த ஒரு இடத்துல இருந்து அவர் வெளியில் வரும்போதும் நாளைக்கு இது பிரேக்கிங் ஆகும். நாளைக்கு இந்த ஒரு பிரேக்கிங்கை உடைக்கிறதுக்கு நல்ல ஒரு வேலையாக தான் சீமான் அவர்கள் செஞ்சிருக்காரு. ஏன்னா ஓசியான விளம்பரம் யார் தருவா? இன்னைக்கு இன்னைக்கு ஐயாவும் அவரை வந்து சபாநாயகரை வந்து இவர் வந்து ஒரு குற்றம் சாட்டுறதுக்கான அப்பாவு அவரோ ஒரு குற்றம் சாட்டுறதுக்கான ஒரு விஷயம் நடந்துட்டு இருந்தா கூட எத்தனை பிரேக்கிங் வரட்டுங்க, எவ்வளோ விஷயம் நடக்கட்டுங்க, நாளைக்கு பிரேக்கிங் முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழக தலைவர் காஞ்சிபுரம் வந்து ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கிற அந்த ஜேபிஆர் காலேஜுக்கு வர்றது தான். அந்த மரிய வில்சன் அப்படின்ற நபரை சுற்றி தான் இன்னைக்கு பயங்கரமான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. மரிய வில்சன் அப்படின்றவர் இந்த காலேஜோட நிறுவனராக இருந்தாலும் கூட அந்த ஒரு தூண் சரிஞ்சதுக்கும் இவருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. காக்கா உட்கார பணம்பலம் விழுந்த கதையா எப்பவோ நடந்ததை வந்து இந்த கரூர் சம்பந்தத்தோட மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்டு பேசிக்கிட்டு இருக்கிற இந்த ஊப்பிகளுக்கு நடுவுல மீடியாக்காரங்களும் நாளைக்கு சேர்ந்து சதி பண்ண போறாங்கன்றது தான் விஷயம். ஏன்னா அவனுங்க பேசுறதெல்லாம் பார்த்தா நாளைக்கு எந்த உயிரும் பறி போயிடக்கூடாது, நாங்கள் ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம், அறிவு இருக்கிறவன் சோறு தின்றவன் நல்ல சோறு தின்றவன் எவனுமே வந்து கட்சிக்கார தலைவர் சொல்றதை தான் கேட்பான். ஏன்னா இன்னைக்கு டிவி கேக்காரங்களுக்கு தற்குறி தற்குறி நீங்கள் ஒரு பட்டத்தை கட்டியிருக்கீங்கனாலும் கூட எல்லாருமே அறிவோடு இருக்கிற தற்குறிகளாக தான். நாங்கள் வந்து இன்னைக்கு அணில் குஞ்சுகளாக இருக்கோம் தற்குறிகளாக இருக்கோன்றதை விட எங்களுக்கும் அறிவு இருக்குது. எங்கள் தலைவர் என்ன சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரம் பேர் அப்படின்னா அந்த சில இளைஞர்கள் வந்து சுத்துக்கு சுத்து வரதான் செய்வாங்க, அந்த ஒரு சலசலப்புன்றது இருக்க தான் செய்யும். அதெல்லாம் இருந்தால் தான் கட்சி. ஏன்னா அரசியல்னா எல்லாமே இருக்கிறது சகஜம்தான் அப்படின்னு போயினாலும் கூட உள்ளே போகிறதுக்கான அந்த இரண்டாயிரம் பேரை தவிர வேற யாரும் வந்து அந்த ஒரு கூட்டத்தில் நம்மளும் வந்து அந்த கட்சிக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தி தந்துட வேணாம் அப்படின்றது தான் என்னோட ஒரு கருத்தாக இருக்குது. இது தொடர்ந்து நம்மளோட வீடியோ வந்து நாளைக்கு அப்டேட்டில் வந்துட்டே இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆல் பண்ணி வைங்க, நம்மளோட வீடியோஸை பார்த்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க. அந்த ஹைப்புன்னு ஒன்று இருக்கும், அதை கொடுங்க. உங்களோட கமெண்ட் எதுனாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் அடுத்தடுத்த வீடியோக்களுக்கு நம்ம சேனலை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.